கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இன்று கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக சின்ன தடாகம் பகுதியில் பிரச்சாரம் முடித்துவிட்டு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கச்சத்தீவு விவகாரத்தில் RTI பொய் சொல்கின்றது என சொல்பவர்கள் விவாதம் செய்ய தயாரா என கேள்வி எழுப்பினார். 2014ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக விவாதம் சென்றிருப்பது எனவும், ஆனால் இன்றுதான் சில நபர்களுக்கு மட்டும் தெரிந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்துள்ளோம் எனவும் கூறினார். கச்சத்தீவு ஒப்பந்தமே இந்திரா காந்தி ஒரு அமைச்சர் மற்றும் கருணாநிதி ஆகியோருக்கு மட்டுமே தெரிந்திருக்கும் என கூறிய அண்ணாமலை, கச்சத்தீவை நாம் கொடுத்த போதும் இந்திய மீனவர்கள் அதனை பயன்படுத்தலாம் என ஒப்பந்தம் இருந்ததும், அப்போது இந்திய எல்லை என்பது கச்சத்தீவு வரை இருந்தது, அதையும் ஆர்டிகல் 6 வைத்து எடுத்துவிட்டனர் என சாடினார். கச்சத்தீவு நமக்கு வேண்டும் என்பதே எங்களது அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு எனவும், இந்திய பரப்பில் அந்த சில கிலோமீட்டர்களை தான் தீர்வை கொடுக்குமா என்றால் அப்படி கிடையாது. தமிழக மீனவர்கள் பிரச்சனையை அப்போதுதான் தீர்க்க முடியும், இல்லை என்றால் முடியாது என தெரிவித்தார். இத்தனை ஆண்டுகளாக சுப்பிரமணியன் சுவாமி போன்றவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, 50 ஆண்டுகளுக்கு பிறகு இதை வெளியே கொண்டு வந்துள்ளதாகவும், இவ்வளவு காலம் அவர்கள் ஏன் RTI போடவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சீமானுக்கு சின்னமும் இல்லை ஓட்டும் இல்லை என்பதால் அண்ணாமலை மீது உட்கார்ந்து விட்டார் என கூறினார். இளைஞர்கள், மகளிர் யார் பக்கம் வருகிறார்கள் என தெரியும். சீமான் அண்ணனை பொறுத்தவரை இப்படித்தான் பேசுவார்கள், யாரும் கண்டு கொள்ளாதீர்கள் எனவும் கூறினார். கள்ளுக்கடை திறக்க வேண்டும் என வெள்ளை அறிக்கை ஆளுநரிடம் கொடுத்துள்ளதாகவும், கள்ளுக்கடைகளை திறப்போம் என்பதில் உறுதியாகவும் உறக்கமாகவும் சொல்கின்றோம் எனவும், மக்களை குடிக்காதீர்கள் என சொல்லப்போவதில்லை எனவும் தெரிவித்தார். மேலும் டாஸ்மாக்கை மூட வேண்டும், கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். கச்சத்தீவு விவகாரத்தில் கருணாநிதி பேசவே இல்லை என யாரும் கூறவில்லை எனவும், ஆவணங்கள் யார் கொடுத்தார்கள் எனதான் கேட்கின்றார்கள் எனவும், இதிலிருந்து திமுக பச்சை பொய் பேசுகின்றது என தெரியவில்லையா எனவும் கேள்வி எழுப்பினார்.
வெளியே வந்த பிறகு இன்னைக்கு நாம் 2-3 கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த கச்சத்தீவை பொறுத்தவரை முதல் விஷயம், நம்முடைய தமிழக மீனவ சொந்தங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ ஆர்டிகல் 6 இருந்துச்சு. கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுத்த பொழுது கூட ஆர்டிகல் 6 என்ன சொல்லுச்சுன்னா, இந்திய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்தலாம்னு இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக இந்திய எல்லை வந்து கச்சத்தீவு வரைக்கும் இருந்துச்சு. அதையும் கூட ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி ஆர்டிகல் 6 எடுத்துட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் கேட்பது உடனடியாக இதற்கு தீர்வு கொடுக்கணும். தீர்வு கொடுப்பதற்கு முன்பு இரண்டு நாடுகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம கச்சத்தீவை கொடுத்தோம். ஆனால் இலங்கையிலேருந்து நமக்கு எதுவுமே கிடைக்கல. இந்தியாவுடைய வேறு வேறு காலகட்டத்தில், இதே காங்கிரஸ் காலகட்டத்தில் நிறைய பவுண்டரி சொல்யூஷனுக்கு தீர்வு கொடுத்த பொழுது நாம் ஒன்று கொடுப்போம், அவங்க ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் கச்சத்தீவை பொறுத்தவரை நாம மட்டும்தான் கொடுத்துருக்கோம், நமக்கு ரெசிப்ரோக்கல் எதுவுமே இல்லை. அப்போ நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவை திரும்ப பயன்படுத்துவதற்கு அனுமதியா, அல்லது நம்முடைய மீனவர்கள் அந்த பகுதியில் போய் ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்கு லைசன்சிங் அரேஞ்ச்மெண்ட்டா, இதையெல்லாம் மத்திய அரசு செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெய்சங்கர் அவர்களே உள்ளே வந்திருக்கிறாங்க.